வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் முந்நூற்றி அறுபது, செகண்ட் ட்ரையல் நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணுங்கள். கேரளா லாட்டரி பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு today result தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு எட்நூற்றி எழுபது. ஓகேங்களா? நேற்று வந்து பார்த்தோன்னா சைபர் எட்டு சைபர், இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா எட்டு சைபர். ஓகேங்களா? அடித்த ரிசல்ட்டை அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சைபர் எட்டுங்கிறத அந்த ரெண்டு நம்பரை அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எட்டாம் நம்பரு சைபரையும் அப்படியே உள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் தான். ஸோ நாளைக்குமே வந்து பார்த்தோன்னா சேம் பேட்டர்ன் தான் வருது. எட்டாம் நம்பரு சைபர் ஏழு இந்த மாதிரி தான் வருது. கொஞ்சம் கவனமாக மேட்ச் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ரிசல்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோசமாக தான் வரும். பிசி பெஸ்ட் போல் ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி சொன்ன மாதிரி பி போர்டு ஏழாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபது. நேற்று ரிசல்ட்டு சைபர் எண்பது. நேற்று அடி அடித்த ஃபுல் ரிசல்ட்டும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக வந்துருச்சு. ரெண்டு நம்பர் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காம்பினேஷன் எதுவுமே நமக்கு மேட்ச் ஆகாது. ஏன்னா எட்டாம் நம்பர் நம்ம மேட்ச் பண்ணி வைக்கிறோம். எண்பத்தாறு அறுபத்தெட்டு மேட்ச் பண்ணோம், அதுவும் செட் ஆகாமல் போச்சு. ஏழாம் நம்பரையும் மேட்ச் பண்ணி வைக்கிறோம். அறுபத்தி ஏழு எழுபத்தாறு எழுபத்தொன்று பதினேழு அப்படிங்கிற மாதிரி மேட்ச் பண்ணிக்கிறோம். ஆனால் வந்தது நேற்று வந்ததில் ரெண்டு நம்பர் வந்து மூணு நம்பருமே இங்கே வந்துருச்சு. அதனால் இன்றைக்கி செட் ஆகலை. மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னாலும் இந்த சைபர் எட்நூற்றி எட்நூற்றி எழுபது ரிசல்ட்டுக்கு அறுபத்தேழு எழுபத்தாறு எழுபத்தொன்று பதினொன்று கொடுத்துருந்தோம், பதினேழு கொடுத்துருந்தோம். ஏழாம் நம்பர் வச்சு கொடுத்துருந்தோம், அதுவும் செட் ஆகலை. பிசி பெஸ்ட்டு போர்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நேற்று ஏழாம் நம்பரையும் ரெண்டாம் நம்பரையும் கொடுத்துருந்தேன். வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக வந்து தில்லுக்கு துட்டாக நம்ம கொடுக்குறோம். போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எட்நூற்றி எழுபது ரிசல்ட்டுக்கு ஏழாம் நம்பர் நமக்கு ஒரு போர்டு மாறாமல் பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்குது. ஏழாம் நம்பர் வச்சு நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள். தில்லுக்கு துட்டாக நம்ம கொடுத்துருந்தோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? Okay friends, pharma three digit கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபது. நேற்று ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது. இன்றைக்கி பிசி வந்து பார்த்தீங்கன்னா எழுபது. ஓகேங்களா? நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எண்பது. ஓகேங்களா? டோட்டலாக வந்து பிசிலே வந்து டோட்டலாக வந்து அப்படியே வந்து அதே மாதிரி அடிச்சு விட்டாங்க. நேற்று சி போர்டில் சைபர், இன்றைக்கும் சி போர்டில் சைபர். நேற்று எட்டு, இன்னைக்கு நேற்று வந்து பி போர்டில் எட்டு, இன்றைக்கி ஏ போர்டில் எட்டு. நேற்று ஏ போர்டில் சைபர், இன்றைக்கி மறுபடியும் சி போர்டில் சைபர். பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி தான் பேட்டர்ன் டோட்டலாக வந்து பார்த்தோன்னா ஒரே மாதிரி அடித்ததுனால இன்றைக்கி ஒன்றுமே பண்ண முடியல. பிசி எழுபதுக்கு நம்ம வந்து அதிகபட்சமாக ஒரு எழுபத்தொன்று கொடுத்துருந்தோம், ஒரு எழுபத்தாறு கொடுத்துருந்தோம். ஒரு ஒன்றாம் நம்பரோ ஆறாம் நம்பரோ வந்துருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கும். அவங்க வந்து அடித்த நம்பரே திரும்ப அடித்ததுனால ஒன்றுமே கிடைக்காம போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் எழுநூற்றி அறுபது ட்ராவுக்கு நம்ம இன்றைக்கான guessing பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே.
இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுத்துட்டு வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பருக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸை பார்த்துடலாம். ஏ போர்டில் நாலு வந்து இருபத்தாறு நாள், மூணு வந்து பதினாறு நாள், ரெண்டு வந்து பதிமூணு நாள், ஆறு வந்து பதினோரு நாள் ஆகுது. ஏ போர்டில் மூணாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, ஆறாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் ஒன்று வந்து நாற்பத்தி ஏழு நாள், மூணு வந்து பதினாறு நாள், அஞ்சு வந்து பதினாலு நாள் ஆகுது. பி போர்டில் மூணாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, அஞ்சாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் மூணு வந்து இருபத்தொரு நாள், ஆறு வந்து முப்பத்தொரு நாள், ஏழு வந்து இருபது நாள், நாலு வந்து பதினேழு நாள், எட்டு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஆறாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, மூணாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். எண்பத்தி மூணு, எண்பத்தி ஆறு, எண்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி எட்டு, முப்பத்தி எட்டு, முப்பத்தாறு, முப்பத்தஞ்சு, ஐம்பத்தி மூணு, அறுபத்தெட்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தஞ்சு, ஐம்பத்தி ஆறு, முப்பத்தி ஒம்பது, தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். இதில் பார்த்துட்டிங்க ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று சைபர் எட்டு சைபர் அடித்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபது அடிச்சிருக்கிறாங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதே பேட்டர்ன் சைபர் வந்தாலும் வரலாம், ஏழாம் நம்பர் வந்தாலும் வரலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இதே பேட்டர்ன் வந்து திரும்ப அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் கவனமாக கொஞ்சம் லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு வந்து result கொஞ்சம் மோசமாக தான் வரும். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு அறுபத்தெட்டு, எண்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு, முப்பத்தாறு அறுபத்தி மூணு, முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு கொடுத்துருக்கிறேன். ஸோ இது நம்ம கணக்கில் வந்து நான் கொடுக்குறோம். நாளைக்கு எந்த மாதிரி ஆடுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வருது. கணக்கு அடித்த நம்பர் ஏதாவது திரும்ப ரிப்பீட் வருது அப்படிங்கிறது நான் சொல்லி வைக்கிறேன். ஓகே, அதனால் லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா டெலகிராம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கு இல்லையா, அதில் வந்து சர்ச் பண்ணுங்கள். அதில் வந்து hard work group one two three அப்படின்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து hard work குரூப்னு ஓப்பன் ஆகும். அதை தொட்டிங்கன்னா ஜாயின் வந்து உங்களுக்கு கேட்கும். அதை ஜாயின் பண்ணி நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஓகேங்களா?
Okay friends, formula all board பார்த்துடலாம். ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ட்ரெண்டிங் நம்பராக போச்சு. அதனால் எட்டாம் நம்பர் டெய்லியுமே வருது. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கும் எட்டாம் நம்பர் வருது. தொடர்ந்து வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, வராதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அடித்த நம்பர் வந்து வர வரப்போகுது திரும்ப. ஓகேங்களா? அதேமாதிரி அது எட்டு வரலன்னா அதில் பவர் மூணாம் நம்பர் வந்துடும். எட்டு வரலன்னா அந்த பவர் மூணு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். ஏன்னா நாளைக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் guessing தான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் ஒரே நம்பர்ஸ். ஓகேங்களா? சைபர் எட்டு சைபர் எட்நூற்றி எழுபது, மறுபடியும் இதே நம்பருக்குள்ளே தான் வந்து கண்டிப்பாக ஒரு நம்பரோ ரெண்டு நம்பரோ மூணு நம்பரோ இங்கே வந்து வரும். ஓகேங்களா? நாளைக்கு ரிசல்ட்டில் வரும். கொஞ்சம் மோசமான ரிசல்ட்டாக தான் வரும்னு நினைக்கிறேன். அப்படி தான் பேட்டர்ன் வந்து காட்டுது, ஃபார்முலா அப்படி தான் காட்டுது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள்.
ஆல் போர்டில் எட்டு அல்லது மூணு கணக்கில் இருந்துச்சுன்னா லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அப்படிலாம் ட்ரை பண்ணவே வேண்டாம். நாளைக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் guessing தான். ஓகேங்களா? லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் கிடச்சிருக்குது, அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்குது. நமக்கு பிசியில் இப்படி தான் வருது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாம ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பரில் ஆறாம் நம்பரையும் அஞ்சாம் நம்பரையும் கொடுக்குறேன். இது வந்து முழுக்க முழுக்க guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஏன்னா கேம் எப்படி வேணாலும் நாளைக்கு சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடித்த நம்பரு திரும்ப அடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா த்ரீ டிஜிட் பார்த்துடலாம். ஐநூற்றி எண்பத்தி மூணு, முந்நூற்றி எண்பத்தாறு, முந்நூற்றி எண்பத்தஞ்சு, முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு, ஐநூற்றி முப்பத்தி எட்டு, ஐநூற்றி முப்பத்தாறு, அறுநூற்றி முப்பத்தஞ்சு, அறுநூற்றி ஐம்பத்தி மூணு, முந்நூற்றி அறுபத்தெட்டு, ஐநூற்றி அறுபத்தி மூணு, முந்நூற்றி அறுபத்தஞ்சு, முந்நூற்றி ஐம்பத்தாறு, ஐநூற்றி முப்பத்தொம்போது, ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஒரு பிசியாவது பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி பாருதுன்னு பாருங்கள். முதல்ல நம்பர்ஸ்லாம் வருதான்னு முதல்ல பாருங்கள். ரிப்பீட்டட் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு வர மாதிரி தோணுது. அதனால் கொஞ்சம் கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். ஏன்னா நாளைக்கு வந்து கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.